ஹலோ, ரெண்டரை வைங்க, ரெண்டரை வைங்க, ரெண்டரை
ஆ இந்த வச்சிடுறேன்.
நாலரை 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 மத்தி நாலரை மத்தி.
அவ்வளோதான், எனக்கு தெரியாது. நீங்க தெரிஞ்ச பெட்டிகிட்ட போய் சொல்லுங்க, போய் சொல்லுங்க.
தூதுவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூதுவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்கு தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நான் கணக்கா. அந்த இந்திர சந்திரன் மாம வந்தா இந்த நிக்கணும்.
அந்த
நான் காத்தாகி மூத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
தூதுவளையல
தொண்டையில தான் நினைச்சு
மாமி கூட பேச போரே மணிக்கணக்கா.
தோறும் காத்திருந்தேன் நானே தவம் இருந்தே உனக்காகத்தான் மாமா உனக்காக. நான் போன மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டே உன்னை பார்க்கத்தான் மாமா உன்னை பார்க்க. அடம் பழகிருக்க முத்தம் வந்து முறையிடலாமோ கணகண்ணுல சிக்கன என்ன சிறையிடலாமோ.
எத்தனை நாள் இப்படி நான் இருக்கிறது?
பொட்டு வச்சு மொழி
ஓ,
தூதுவளையில
தொண்டையில தான் நினைச்சி.
மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
தூங்கும் வேளையிலும் நான் தூங்க போனதில்லை.
ஒன்னாலதான் கண்ணே ஒன்னாலதான்
யார் பேச்சு கேட்டாலும் என் காதில் கேட்டதெல்லாம்
ஓம் பேச்சுதான் கண்ணே ஓம் பேச்சுதான்.
அட எத்தனை நினைப்பு மேல இருந்தும் எட்டி போகலாமோ? கட்டுப்பாடு இருந்தும் கட்டிக்கு முன்னே கட்டிக் கொள்ளலாமோ?
முத்தமிட்டா மோசமின்ன உண்டாகும்.
நான் சத்தமிட்டா உன் நிலைமை என்ன?
ஓடி போயிரிலே
தூதுவளை
உன்னை இளதான் நினைச்சு
பேச போற மணிக்கணக்கா
தூண்டாமணி எடுத்து
எரிய வச்சு
ஓ முகத்தை பார்க்க போறே நாள் கணக்கா. அன்பார்ந்த அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, எத்தனையோ கலைஞர்கள் பாடியிருப்பார்கள். இதுவரை நாடக உலகத்தில் அன்பப்பா கலைமணி மட்டும் பாடிய ஒரு பாடல் எந்த ஒரு நாடக கலைஞரும் பாடியதில்லை. அவள் ஒரு தொடர்கதை என்ற படத்திலிருந்து மிகவும் சிரமமான பாடல். இந்த பாடலை பாடிவிட்டு கதைக்கு செல்கிறேன். Hello one two three four. கடவுள் அமைத்து வைத்த வீடை கல்யாண மாலை. கடவுள் அமைத்து வைத்த வீடை கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன். இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன். கடவுள் அமைத்து வைத்த மேடை கல்யாண மாலை. நான் ஒரு விகடகவி, இங்கு நான் ஒரு கதை சொல்கிறேன். ஓட்டிய பெரும் காடு, அதில் உயர்ந்த ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்தில், அந்த அற்புத வனத்தில் ஆண்கிளி இரண்டொன்று, பெண்கிளி இரண்டு, அங்கேயும் ஆசை உண்டு. அதில் ஒரு பெண்கிளி அதனிடம் ஆண்கிளி இரண்டுக்கும் ஐந்து உண்டு. கடவுள் அமைத்து வைத்த மேடை கல்யாண மாலை.
கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா. கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா. ஆசை விமானத்தில் ஆனந்த வேகத்தில் சீர்கொண்டு வந்ததம்மா.
Singapore airport airline one two three four three four.
Thenmozhi மங்கையர் யாழிசை மீட்டி ஊர்வலம் போனதம்மா. சிங்கார காரோடு சங்கீத தன்னை சந்தோஷ பாடினம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை கல்யாண மாலை. கன்றோடு பசுவன் கல்யாண பெண்பார் வாழ்த்தொண்டு கூடுதம்மா. கான்வென்ட் பிள்ளை போல் வந்த முயல் ஆங்கில பாடினம்மா. அன்பான வேகத்தை கொண்டாடும் ஆண்டை மந்திரமோதுதம்மா.
மாங்கல்யம் தந்துனானே நம ஜீவன கேதுனா கண்டே பக்தா சுகிதம் சங்கீத சுகித்தம்.
பல்லாக்கு தூக்கிடும் பரிவட்ட யாரை பல்லாண்டு பாடினா. கடவுள் அமைத்து வைத்த மேடை கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன். ஒரு கிளி கையோடு ஒரு கிளி கை உறவுக்குள் நுழைந்ததம்மா. உல்லாச வாழ்க்கை ஒரு கிளி கொடுத்து ஒரு கிளி ஒதுக்கிதம்மா. அப்பாவி கிளி தப்பாக நினைப்பது எப்போதும் தெரிந்ததம்மா. அது எப்போதும் கிளி கிணற்று தவளை இப்போது புரிந்ததம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை கல்யாண மாலை, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தாரே தேவன். கடவுள் அமைத்து வைத்த மேடை கல்யாண மாலை. நன்றி நன்றி நன்றி. சொல்லுவாங்க இந்த பாட்டு.
இவ்வட்டார எண்ணற்ற நாடகலாரசி பெருமக்களே, இந்த தாரணியில் தமிழ் தங்கும் வரை, செவியுள்ள குழந்தைகள் இந்த மண்ணில் பிறக்கும் வரை, எனது மாமா ஜி கே எஸ் ராஜமணியன் அவர்களின்
ம்
ஒரு ரசிகனாக அவருக்கு ஒரு சின்ன அன்பளிப்பு நான் அளிக்க விரும்புகிறேன்.
ம் அன்பு மாப்பிள்ளை அவர்கள் இருக்கட்டும், வைங்க வைங்க. எனது அன்பு மாப்பிள்ளை இடைப்பட்டி அருமையான ரசிகர்கள் உள்ளவோடு அருமை மாப்பிள்ளை அவர்களுக்கு மாப்பிள்ளை அவர்களுக்கு என் சார்போம் எங்களது இசைக்குழு சார்போம் நன்றி நன்றி அந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். சூப்பர் இருக்கட்டும் இருக்கட்டும், வாங்க வாங்க. ஆமாம் ஆமாம் சோனமுத்து சிரிக்கி வாடி என் குப்பி.
ஏன் அப்படி கொலையாக்குறீங்கன்னு தெரியல. காவலுக்கு போ.
என்ன அவளுக்கு போறீங்க?
இன்னைக்கு வெள்ளி பேச விடுவீங்களா இல்ல பேச விட மாட்டீங்களா?
ஏல
பேசுமா பேசுமா.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, காவலுக்கு போகணும்.
ஆமா
அப்பா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? கண்ணும் கருத்துமா காவல் பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. என்ன காவல்னு கேக்குறீங்களா?
என்ன காவல்?
திணை காவல்.
திணை
நான் மட்டும் போனா நல்லா இருக்குமா?
வேற.
அம்மா இருக்காங்க, வீரதேவன் ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆ சரி,
பேசுமா பேசுமா
பேசு
பேசுமா.
யார் யாருமா இருக்கா?
வீரதேவன்,
வீரத்தேவன். யார் யாரு?
வீரதேவன்.
வீரத்தேவன். எதுக்கு அவரை காதலிக்கிறியா?
ஆமா, நான் வீரதேவனை தான் காதலிக்கிறேன்.
ஆமா, வள்ளியம்மா காதலிச்சாங்க, நீங்களும் காதலிக்கிறீங்க.
சரி, நாங்களும் காதலிக்கிறோம்.
நாங்க விடிய நாங்க விடிய விடிய வாசிட்டு தான் கிடக்க.
நீங்க என்ன பண்ணுவீங்க? அதை தவிர வேற எதுவும் செய்ய முடியாது உங்களால.
இந்த தம்பி வாய்ப்பு கொடுங்க கேட்கிறேன்.
நல்லா கொடுக்கலாம்.
ஆ அதான பார்த்தேன்.
எங்கடா இருக்கு? சரி என்ன சரி வரோம்.
ஏங்க நாங்கெல்லாம் காவலுக்கு போறோம், நீங்கெல்லாம் காவலுக்கு வருவீங்களா? காவலுக்கு போனா மட்டும் போதுமா?
வேற என்னது?
பத்தவே பத்தாது. நந்தவனம் போகணும், ஆடணும், பாடணும்.
நீ எங்க வர சொன்னாலும் வரான். நம்ம மிருதங்க மிருதங்கிறேன்.
யாரு? ஏதோ சரி. நந்தவனம் போகணும், ஆடணும், பாடணும்.
ஆடணும்.
எங்களுக்கெல்லாம் மனசுக்குள்ள நிறைய ஆசை இருக்கு.
என்ன ஆசை?
ஆ நாங்க விளையாடணும், கூடாம கூடி இருக்கோம், சேராம சேர்ந்து இருக்கோம்.
சரி.
அதனால ஆடணும், பாடணும், ஓடணும், ஒடியாடணும்ல.
ஆமா.
எப்படி தெரியும்?
ம்
அடி அடிச்சுங்க, அடி அடிச்சு. அடி ஏடி சின்ன புள்ள,
அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள.
வளர்ந்த வளர மறைச்ச நல்லால
அடடா அட சின்ன கண்ணா,
இன்னைக்கு எது ரெண்டில் ஒண்ணா தனியா கேட்டா தருவேன் ஒவ்வொன்னா. அடி ஏடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள.
அடியே அடி சின்ன புள்ள,
ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள.
மரச்சா நல்லாலே.
அடடா அட சின்ன கண்ணா, இன்னைக்கு எது ரெண்டில் ஒண்ணா. ஆ ஆ ஆ ஆ ஆ கதவினை மெல்லவே மூடினாய், நீ கஞ்சல் போல் புதையலை தேடினாய், புதையலை புடவையில் மூடினாய், நான் பூனை போல் தோன்றினேன் ஓடினாய். மன்மதா உன் மேகங்கள் ஒளிந்தால் என்ன, மலையே உன்னை சூரியன் குடித்தால் என்ன, தேவைகள் என தினம் மேலட்டும், என் ஜீவனே என்னை ஆளட்டும்.
அடியே அடி சின்ன புள்ள,
ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள. அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள.
அப்படியே அட மலர்ந்தே மலர்ந்தே மறக்கா நல்லாலே.
அடடா அட சின்ன கண்ணா, இன்னைக்கு அது ரெண்டில் ஒண்ணா, தனியா கேட்டா தருவேன் ஒவ்வொன்னா. அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள.
அன்பு அண்ணா அவர்கள் சகோதர தத்துவத்திற்காக முத்துக்கு முத்தாக என்ற பாடல் பாட வேண்டும் என்று கேட்டுள்ளார்கள். அவர்கள் கிணங்க ஒரு பாடல் பாடிவிட்டு கதைக்கு செல்கிறேன். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாராட்டி கேட்ட தங்கை ஒரு பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதில் நான் வாழுகிறேன். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம். அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம். அந்நியன வந்த உள்ளம் தெய்வம் என காவல் அந்நியன வந்த உள்ளம் தெய்வம் என காவல். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த தம்பி, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த தம்பி. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிந்ததில்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. ராஜாக்கள் மாளிகை காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போ நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகை காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போ நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா. நூறாண்டு காலம் வரை, நூறாண்டு காலம் வரை மக்கள் நெஞ்சங்களில் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம், அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக. பொன்னடியான் சேர்வை கஞ்சிமடை பொன்னடியான் சேர்வை நினைவாக அன்பு அண்ணா அவர்கள் இந்த பாடலுக்காக நூறு ரூபாய் அன்பளிப்படுத்துள்ளார்கள். அன்பளிப்படுத்தி பெருமை சேர்த்த அத்தனை உள்ளத்திற்கும் நன்றி நன்றி எழுத வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆ ஒரு அன்பண்ணன் செல்வம் அவர்கள் இடையப்பட்டி. சரி சரி, ஒரு பாடல் கேட்டிருக்காங்க, டயர் இருக்கும்போது பாடுறேன். செல்வம் அண்ணா அவர்கள் நன்றி நன்றி எழுந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.